இந்தியாவோட நிதி புலனாய்வு பிரிவு F I U I N D, இது தொலைத்தொடர்பு துறையோட D O T ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சிருக்குன்னு செய்தி. இதோட நோக்கம் என்னவா இருக்கும்?
எஃப்ஐயூஎன்டிங்கிறது ரெண்டாயிரத்தி நாலுல ஆரம்பிச்சு ஒரு முக்கியமான அமைப்பு. இதோட வேலை சந்தேகத்துக்குரிய பணம் பரிவர்த்தனைகள் பத்தின தகவல்களை சேகரிச்சு, அனலைஸ் பண்ணி, சட்ட அமலாக்க புலனாய்வு அமைப்புகளோட ஷேர் பண்றது. பண மோசடி, தீவிரவாதத்துக்கு நிதி போறது மாதிரி குற்றங்களை தடுக்கிறது தான் இதோட நோக்கம்.
அப்போ cash transaction reports C T Rs, suspicious transaction reports S T Rs இதெல்லாம் இவங்க ஹேண்டில் பண்றாங்களா? எஸ்டிஆர்னா என்னது அது?
ஆமா, பல வகையான ரிப்போர்ட்ஸ் இவங்களுக்கு வரும். அதுல எஸ்டிஆருங்கிறது சஸ்பிஷியஸ் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட். அதாவது ஒரு பேங்க்குக்கோ இல்ல ஒரு நிதி நிறுவனத்துக்கோ ஒரு குறிப்பிட்ட டிரான்சாக்ஷன் வழக்கத்துக்கு மாறா தெரியுது, இல்ல அது சட்டவிரோத நடவடிக்கையோட தொடர்பா இருக்கலாம்னு தோணுச்சுன்னா அவங்க எஃப்ஐயூஐடிக்கு ரிப்போர்ட் பண்ணணும். எஃப்ஐயூஐடி இந்த தகவலை அனலைஸ் பண்ணி தேவைப்பட்டா அமலாக்கத்துறை, சிபிஐ மாதிரி ஏஜென்சிகளுக்கு அனுப்புவாங்க.
இப்போ தொலைத்தொடர்பு துறையோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறதுனால நிதி மோசடிகள், குறிப்பா இந்த சைபர் குற்றங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை ஷேர் பண்றது ஈஸியாகும் இல்லையா?
நிச்சயமா. நிறைய நிதி மோசடிகள்ல மொபைல் போன்ஸ், சிம் கார்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்துறாங்க. DoT கிட்ட இருக்கிற டேட்டாவும் எஃப்ஐயூ ஐஎன்டி கிட்ட இருக்கிற நிதி பரிவர்த்தனை டேட்டாவும் சேரும்போது குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது, மோசடிகளை தடுக்கிறதெல்லாம் இன்னும் சுலபமாகும். இது ஏஜென்சிகளுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பை இன்னும் சிறப்பாக்கும்.